மெகா கூட்டணியை அமைத்து விட்டதாக அதிமுகவும் திமுகவும் தெரிவித்து வரும் நிலையில் பலவீனத்தை மறைக்கவே கூட்டணி கட்சிகளுக்கு சரிபாதி இடங்களை இரு கட்சிகளும் விட்டுக் கொடுத்ததா என்ற கேள்வி எழுகிறது. இரு கட்சிகளும் கூட்டணி பலத்தை அதிகரிக்க போட்டி போடுவதன் பின்னணியை அலசுகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
ஒரு வாரமாக ஓய்ந்திருந்த கூட்டணி அலை மீண்டும் முழு வேகத்தில் வீசத் தொடங்கியிருக்கிறது. மார்ச் 6ஆம் தேதியன்று நடக்கும் மாநாடுகளில் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாக மேடையேற வேண்டும் என்பதால் கூட்டணியை இறுதி செய்யும் முயற்சியில் திமுகவும் அதிமுகவும் ஈடுபட்டிருக்கின்றன. கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாததால் தமிழக அரசியலில் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நிரூபிப்பது போல இருக்கிறது இருபெரும் கட்சிகளின் கூட்டணி ஏற்பாடுகள். கடந்த முறை தனித்து நின்று 37 தொகுதிகளை வென்ற அதிமுக இம்முறை தேர்தலுக்கு முன்பே இப்போது வரை 14 தொகுதிகளை இழந்திருக்கிறது. இன்னும் தேமுதிகவும் அதிமுக அணிக்குள் வரும் பட்சத்தில் 20 தொகுதிகளில் மட்டுமே அதிமுக போட்டியிடுவது போன்ற நிலை ஏற்படலாம். முதல்வர் இபிஎஸ் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவே அதிக இடங்களை விட்டுக் கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். இன்னொரு பக்கம் திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக எப்போது தேர்தல் நடக்கப் போகிறது என மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசி வந்த மு.க. ஸ்டாலினும் அதிகமான இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்திருக்கிறார். அதிமுக தரப்பிலாவது கூட்டணி ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. ஆனால் 2 ஆண்டுகளாக தோழமையில் இருந்த கட்சிகளோடு கூட்டணியை உறுதி செய்ய முடியாமல் திமுக திணறுகிறதோ என்கிற தோற்றம் உருவாகியிருக்கிறது. திமுக கூட்டணியில் கட்சிகள் தொடர்ந்து இணைந்து கொண்டிருப்பதால் அதிமுகவை விட குறைவான இடங்களில் திமுக போட்டியிடும் சூழல் உருவாகியிருக்கிறது. 2016 தேர்தலில் தனித்து களம் இறங்கியதை மக்கள் ஏற்றுக்கொள்ளாததாலேயே கூட்டணி வைத்தோம் என பாமக சொல்வது கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்வதாக இருக்கும் நிலையில் திமுக அதிமுகவின் முடிவுக்கான காரணம் என்னவென்பதை விவாதிக்க வேண்டியிருக்கிறது. இருபெரும் தலைவர்கள் இல்லாத நிலையில் தங்களை நிரூபிக்க வேண்டிய தேவை இருப்பதாலேயே கூட்டணி கட்சிகளுக்கு அதிக இடங்களை ஸ்டாலினும் இபிஎஸும் விட்டுக் கொடுத்தார்களா என்கிற கேள்வி தவிர்க்க முடியாததாகி இருக்கிறது. பல்வேறு கட்சிகளோடு கூட்டணிக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று கூறிய டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் SDPI கட்சியோடு மட்டும் கூட்டணி அமைப்பதாக கூறியிருக்கிறது. தனியாக பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதால் எடுத்த முடிவா அல்லது கூட்டணிக்கு எந்த கட்சியும் இல்லாமல் தனித்து விடப்பட்டதால் எடுத்த முடிவா என்கிற கேள்வியை எழுப்புகின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.